கும்பமூலே பிரம்மணே நமஹ. கும்பமத்தியே விஷ்ணவே நமஹ. கும்பாக்ரே ருத்ராய நமஹ. ஓஷே ஸ்கந்தாய நமஹ.
கோவில் கும்பாபிஷேகம் எல்லாம் ரெடி பண்ணிட்டு இருக்காங்க. அந்த யாக பூஜை அது நடந்துட்டு இருக்கு. போக அப்பா அடிக்குது.
ஓஷே ஸ்கந்தாய நமஹ. பிராணேஸ்வராய நமஹ. ருச்சோ வருணாய நமஹ. வாசுயோஹ இந்திரே நமஹ. மகாகாலாய நமஹ. பிருங்கினே நமஹ. நகதாய நமஹ.
கோவில் அதான், அதுலதான் இப்ப இது பண்ண போறாங்க, கும்பாபிஷேகம் நடக்க போகுது.
கும்பஜலே கங்காயை நமஹ.
பாருங்க, சும்மா குட்டி கோவில் தான் இது.
ஓம் யமுனாயை நமஹ. ஓம் நர்மதாயை நமஹ. ஓம் சிந்துவே நமஹ. ஓம் கோதாவரி நமஹ. சரஸ்வதி நமஹ. காவேரி நமஹ.
இதெல்லாம் ஒரு கண்டென்ட்.
புண்ணியதீர்த்தேभ्यो நமஹ.
ஆமா ஆமா, அதான் எடுத்துட்டு இருக்கேன்.
கும்பே ஆதாரசரஸ்வதே நமஹ.
இந்த பூஜை நடந்துட்டு இருக்கு பாருங்க.
கூர்மாசனாய நமஹ.
ஏன்னா நான் பேசினாலும் அந்த வாய்ஸ் எனக்கு உங்களுக்கு கேட்காது அந்த அளவுக்கு.
நந்தாசனாய நமஹ. கும்பாசனாய நமஹ.
அதனால சும்மா உங்களுக்கு வீடியோ மட்டும் எடுத்து காட்டுறேன் பாருங்க.
யோகாசனாய நமஹ. பத்மாசனாய நமஹ. கமலாசனாய நமஹ. கமலாசனमध्ये புண்ணியாஹவாச்சன வருணகலச தேவதாசனாய நமஹ.
9:30 to 10:30க்குள்ள கும்பாபிஷேகம் முடிஞ்சிரும். அதுக்குள்ள நீங்க இதெல்லாம் பாருங்க.
புண்ணியாஹவாச்சன வருணகலச தேவதா நமஹ. புண்ணியாஹவாச்சன வருணகலச தேவதா நமஹ.
கூட்டம் வந்துட்டே இருக்காங்க. இங்கேயே காலையிலே சாப்பாடு போட்டாங்க, நாங்க அதை சாப்பிட்டுட்டோம்.
புண்ணியாஹவாச்சன வருணாய நமஹ. நாகபாதுகலம்
ஃபேமிலியோட எல்லாம் வந்திருக்கோம். பாருங்க, எல்லாம் அங்க உட்காந்துருக்காங்க.
சாமரம் தியாயே வருணம் வரணாதனம் வருணாய நமஹ.
நான் சும்மா வீடியோ எடுக்கிறதுக்காக உங்களுக்கு காட்டுறதுக்காக இங்க வந்தேன்.
வித்யாதேவாய நமஹ. நேத்ரேभ्यो நமஹ. அம்மே வருணஸ்து.